சற்று முன் பாஜகவுடைய முன்னாள் தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு வீடியோவை பகிர்ந்து அவருடைய முகநூல் தளத்துல ஒரு முக்கியமான பதிவை போட்டிருக்காரு. அது என்ன பதிவு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சென்னை வடபழனி ஆற்காடு சாலை அருகே பணியில் ஈடுபட்டிருந்த மின்வாரிய ஊழியர்கள் மீது விருகம்பாக்கம் திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் திரு பிரபாகரன் ராஜாவின் அல்ல கைகளான நூத்தி முப்பத்தி ஆறாவது வட்ட திமுக பொருளாளர் கார்த்தி மற்றும் வினோத் ஆகிய நபர்கள் காவல்துறையினர் கண்முன்னேவே கடுமையான தாக்குதல் நடத்தியிருக்கும் காணொலி மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. அரசு ஊழியர்கள் மீது தாக்குதல் நடத்தும் திமிர் இவங்களுக்கு எங்கிருந்து வருகிறது? திருமதி கனிமொழி அவர்கள் பங்கேற்ற விழாவில் பெண் காவலரிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டதும் இதே பிரபாகரன் ராஜாவின் அடியாட்கள் தான். தொடர்ந்து திரு பிரபாகர ராஜாவின் அல்லக்கைகளின் அராஜகம் அதிகரித்துக் கொண்டே இருந்தாலும் காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுப்பதாக தெரியவில்லை. முக்கியமா அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மின்வாரிய ஊழியர்கள் மீது தாக்குதல் நடத்திய இந்த திமுக ரவுடிகள் மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் குறைந்தபட்சம் இந்த பகுதிகளில் திமுகவினர் உலவும் உலவும் பகுதி பொதுமக்கள் கவனத்துடன் இருக்கவும் என்ற எச்சரிக்கை பலகையாவது வைத்தால்தான் பொதுமக்கள் தாங்களே முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. காவல்துறை ஆவணம் செய்யவும் அப்படின்னு காவல்துறைக்கு கொட்டு வைப்பது போன்று அண்ணாமலை அவர்கள் இந்த தகவலை பகிர்ந்திருக்காரு. முக்கியமா உங்களால நடவடிக்கை எடுக்க முடியல அப்படின்னா காவல்துறையினரிடம் நான் ஒண்ணே ஒண்ணு கேட்டுக்கிறேன், இந்த பகுதி திமுகவினர் அதிகமாக வசிக்கும் பகுதி, அதனால பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்கவும் அப்படின்னு ஒரு பலகை வந்து நீங்க அங்க வச்சுட்டு போயிடுங்க. பொதுமக்களே தங்களை எச்சரிக்கையா பார்த்துப்பாங்க. ஏன்னா திமுகவினர் இருக்கிற இடம் அப்படின்னா பொதுமக்களுக்கு தெரியும், ஆஹா இந்த பக்கம் போகவே கூடாது அப்படின்னு அவங்களே எச்சரிக்கையா இருப்பாங்க அப்படின்னு காவல்துறைக்கு கொட்டு வைப்பது போன்று அண்ணாமலை அவர்கள் ஒரு தரமான ஒரு பதிலடியும் ஒரு எச்சரிக்கை பதிவாகவும் இந்த பதிவாக பகிர்ந்திருக்காரு. கண்டிப்பா பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொல்வது போன்று தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து நடக்கும் இந்த ரவுடிசம், கட்ட பஞ்சாயத்து, முக்கியமா இந்த நில அபகரிப்புன்னு போன்ற பல செயல்களில் வந்து தற்போது முதன்மையா திமுகவுடைய ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கட்டும், இல்ல திமுகவுடைய கவுன்சிலராக இருக்கட்டும், இது மாதிரி வட்டம் மாவட்டம்னு அனைத்து பிரச்சனைகளையும் திமுகவுடைய பிரமுகர்கள் தான் அடிபட்டு கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் தான் தலையிட்டு கொண்டிருக்கிறார்கள். கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. பாஜக தலைவர் அண்ணாமலை சாரி பாஜகவுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் இந்த பதிவை பகிர்ந்திருக்காரு. கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.